அன்பு உறவுகள் அனைவருக்கும் SHOBA RANI BUTIK சகோதரிகளின் வணக்கம்.
அன்பு உறவுகள் அனைவருக்கும் Shobharani boutique சகோதரிகளின் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோவில் தெரியக்கூடிய புடவைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, புதிதாக ஒரு பொருளையும் இன்று அறிமுகப்படுத்துகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புதிதாக ஒரு பொருளை பற்றி அறிமுகப்படுத்த போகிறோன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அது என்ன பொருள்னு. இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதே பொருள் தான். பாக்ஸில் வரக்கூடிய மாலை செட்டு தான். மாலை, கம்மல், நெற்றி சுட்டி 3 பொருளுமே சேர்த்து ஒரு பாக்ஸில் இருக்குது. 2 கலர் தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. மாலையுடைய விலை வீடியோவோட கடைசியில் இருக்குது. சரி வாங்க, நம்ம இனி புடவை பார்க்க போகலாமா? இப்போ காட்டிகிட்டு இருக்கக்கூடிய புடவை தான் நம்ம இனி பார்க்க போகிறது. இந்த புடவையிலேயே 9 கலரில் நம்மக்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு கலராக எடுத்தெடுத்து கவர்லேருந்து வெளியே ஓப்பன் பண்ணி வச்சு காட்ட போகிறேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது என்ன புடவைன்னு பார்த்தீங்கன்னா பூனம் புடவை தான். இதில் வரக்கூடிய ப்ளவுஸ் ஒர்க் ப்ளவுஸ் தான் வரும். கைக்கு ஃபுல்லாக ஒர்க் வரும். சாரியோட சைடு எல்லாம் சுற்றி வரக்கூடிய இடம் எல்லாமே கட்டு ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸில் உடம்புல அங்கங்கேயா சின்ன சின்ன டிசைன் கொடுத்துருப்பாங்க. கைக்கு வரக்கூடிய அதே டிசைனை அங்கங்கே உடம்புக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருப்பாங்க. சாரியோட கேட்லாக் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன மாடல் வரப்போகுது அப்படின்னு. இப்போ ஒவ்வொரு கலராக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புடவையை பற்றி சொல்லணுன்னா நிறைய விஷயம் சொல்லலாம். அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய புடவைகளில் இதுவும் ஒன்று. இந்த புடவை கட்டுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் முக்கியமாக கலர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலருமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோவில் தெரிகிற கலருக்கும் நேரில் இருக்க கலருக்கும் வித்தியாசங்கள் இருக்கும். அதனால் நான் கலர் பற்றி சொல்லலை உங்ககிட்ட என்னென்ன கலர்னு. நீங்களே பார்க்கும்போது உங்களுக்கு அதில் ஒரு கலர் பிடிச்சிருக்கும். அந்த கலரையே செலக்ட் பண்ணி அனுப்புங்க. மறுபடியும் மறுபடியும் இதே காட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கலர்லாம் நீங்கள் பார்க்கணும், அதுக்காகத்தான். அது மட்டும் இல்லை, எந்த சைடு திருப்பி வச்சு பார்த்தாலுமே அது பார்க்க அழகாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் கூட போட்டு காட்டிகிட்டு இருக்கிறேன். சரி, இனி ஒன்று ஒன்றா கவர்லேருந்து வெளியே எடுத்து வச்சு காட்டுறேன். இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கடைசியில் வீடியோட கடைசியில் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு ஹாய் அனுப்புனா கூட ரிப்ளை உங்களுக்கு உடனே வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எது கேட்டு தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் பிரித்து காட்டிகிட்டு இருக்கிறது முதல் புடவை. புடவையோட மொத்த வியூ எப்படி இருக்கும்னு இந்த கேட்லாக்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கேட்லாக்கை புடவையோட சேர்த்து வச்சுருக்கிறேன். புடவையோட ப்ளவுஸ் பீஸும் இந்த கேட்லாக் இருக்கக்கூடிய கையில் வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். அதுவும் இதுவும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம தச்சு போடும்போது கூட ஃபோட்டோவுக்கே தச்சு போட்டு போஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. அப்போ நம்ம தச்சு போட்டால் எவ்வளோ அழகாக இருக்கும், அதை பற்றி சொல்லவே வேண்டாம், ரொம்ப அழகாகவே இருக்கும். இனி வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொரு புடவையாக எடுத்து வெளியே வச்சு காட்டிகிட்ருக்கிறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் வீடியோவில் வந்த மொத்த கலரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொன்றா வெளியே எடுத்து வச்சு காட்டியிருக்கிறேன். இதிலேயே உங்களுக்கு ஒவ்வொரு கலரும் புரிஞ்சிருக்கும். இதில் ஏதாவது கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்காமல் இருக்காது. அப்படி பிடிச்சிருந்தா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்குறேன்.
சாரியோட ஃபுல் ஃபோட்டோவுமே எல்லாம் சேர்த்து வச்சு வீடியோ போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட ஒரு செட்டு மட்டும் புடவை இல்லை, ரெண்டு செட்டு இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயுமே ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. பக்கத்தில் ஒரு கட்டு வச்சுருக்கேன், பார்த்துருப்பீங்க. அது ரெண்டாவது கட்டு. ஒரு கட்டை நம்ம விரித்து வச்சு வீடியோ போட்டிருக்கிறோம். அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய சாரிகளுடைய கலர்லேயே ரெண்டு மாலை இருக்குது. ரெண்டு பீஸும் தான் அவைலபிளாக இருக்குது. ஒரு மாலையோட ரேட் வந்து 150 ரூபாய். புடவையோட விலை 400 ரூபாய். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த மாலையும் புடவையும் மேட்சாக கூட வாங்கிடலாம். அப்படி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டுக்கு இந்த மாலையோட விலை 300 ரூபாய்க்கு மேலே இருக்கும். நம்மக்கிட்ட வெறும் 150 ரூபாய் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் வீடியோவை உடனே பார்த்துடலாம். ஆர்டர் போடும்போது ஃபஸ்ட் ஆளாக நீங்களே வந்துடலாம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க உறவுகளை.
இதுவரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் சோபா ராணி புட்டிக் சகோதரிகளும் நன்றி.
சோபா ராணி புட்டிக் சகோதரிகளின் நன்றி. மீண்டும் நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோபா.